நண்பர்களே வணக்கம். நம்ம அப்படியே பயணத்தை தொடங்கியாச்சு. இன்றைக்கி காரைக்குடியிலிருந்து அப்படியே கல்லல் வெளியே பயணத்தை மேற்கொண்டோம். அப்படியே அந்த கல்லல் கோயிலெல்லாம் அப்படியே பாருங்கள். அதுக்கடுத்து கல்லல்லேருந்து அடுத்து காளையார் கோவில், மருதுபாண்டி சகோதரர்களால் கட்டப்பட்ட கோயில் இது. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் இது. உங்களுக்கே தெரியும் அவங்களுடைய வரலாறு. ஸோ அப்படியே காளையார் கோவில் வழியாக பரமக்குடிக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு ஒர்க்கு, சின்ன ஒர்க்கு. அதாவது ஒரு மாடர்ன் சாமிக்கு ஒரு மாடை மாதிரி கட்ட சொன்னாங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்க பார்த்தீங்களா, ஒரு சின்ன கல்லுக்கால். அது வேறு ஒன்றும் இல்லை, அதுதான் நம்பிக்கை. அதை தான் இதுக்கு முன்னாடி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க மக்கள், அங்கே உள்ள மக்கள். சாமியாக நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அந்த நம்பிக்கை பக்கத்தில் அப்படியே இன்றைக்கி வந்து ஒரு கோபுரம் மாதிரி, சின்ன கோபுரம் மாதிரி உருவம் மாதிரி இருக்குது. அதில் தான் வந்து இன்றைக்கி என்ன சொன்னாங்க, முகப்பில் ரெண்டு வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு காளை வாகனம் செய்ய சொன்னாங்க. சரி, நம்ம போயிட்டு ஆரம்பித்தோம். அப்படியே போய்ட்டு லைட்டாக போயிட்டு எப்பவும் போல் வழக்கமாக அதுக்கு வேண்டிய மார்க்கிங்லாம் பண்ணிவிட்டு அந்த செங்கல்லாம் வச்சுட்டு நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த பாடி ஷேப்புக்கு தயார்படுத்தணும். தயார்படுத்திட்டு அது மேலே அந்த சின்ன சின்ன ஜல்லிலாம் வச்சு அப்ளை பண்ணி அந்த உருவத்தை அப்படியே படிப்படியாக ரெடி பண்ணேன். ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டர் பண்ணோம். பிளாஸ்டர் பண்ணிவிட்டு அந்த முழு உருவத்தையும் செஞ்சு கொண்டாந்தேன். அப்புறம் அதை முடிச்சுட்டு பக்கத்தில் அதே மாதிரி அந்த சைடில் வலது பக்கம் ஒரு மாடு, காளை மாடு. காளை மாடுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நந்தி எப்படின்னாலும் காளை மாடுனாலும் ஒன்று தான். இந்த நந்தி அப்படிங்கும்போது அது சிற்ப டைப்பில் உள்ள ஆபரணங்களோடு வரும். அதாவது அது ஒரு அழகுபடுத்தி செய்கிறது. இந்த காளை வாகனம் அப்படின்னு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு இயற்கையில் ஒரு காளை மாடு எப்படி இருக்குமோ, ஏன்னா கிராமத்தை பொறுத்தளவில் அந்த மாதிரி தான் செய்யணும். அதை வந்து பயங்கரமாக ஆபரணம்லாம் போட்டு கழுத்தில் மணி போட்டு அப்படி போட்டு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணும்போது அது வந்து ஒரு வாகனம் மாதிரி தோற்றமளிக்கும். ரெண்டாவது அது வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். இந்த காளை வாகனங்கிறது அந்த கிராமத்து மக்கள் அந்த நடைமுறையில் உள்ள அந்த காளை வாகனம் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் கேட்பாங்க. அதனால் அந்த இதையும் கலந்து நந்தியோடைய இதையும் ரெண்டையும் ஒன்றா கலந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரிஜினல் மாடு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அதை கொஞ்சம் ஷேப்லாம் கொஞ்சம் மாற்றி அதனுடைய அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் அதை செய்யணும். அதுதான் முறை. அப்படி தான் கிராமங்களில் செய்யணும். அப்போ தான் அவங்களும் ஏற்றுக்குவாங்க. ஓகேயா? இந்த மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் அந்த உள்ளே வந்து அந்த மாடர்ன் சாமி வந்து கல்லில் தான் வைப்பாங்க. ஓகேயா? கல்லில் வச்சுட்டு செய்ய சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுக்கு பின்னாடி ஒரு மாடர்ன் சிலை, அதாவது சுடலை மாடன் தான். நாங்கள் பார்த்ததே இல்லை, நீங்கள் தான் பார்த்து செய்யணும் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட டிராயிங்கை காமிச்சிட்டு அந்த சுடலை மாடன் சாமியை பின்பக்கம் செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை அதை என்ன செய்யலை ஆரம்பிக்கலை, அதை செஞ்சு முடிச்சுட்டு நான் அந்த வீடியோவை அடுத்து நான் உங்களுக்கு அதில் போடுறேன். ஓகேயா? பாருங்கள், காளை மாடு பாருங்கள், எப்படி ஃபினிஷிங்லாம் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கள். அந்த மாதிரி சிமெண்ட்டெல்லாம் குழச்சிட்டு வழக்கமாக உள்ளது தான் எப்பவும் போல் அந்த சிமெண்ட்டு குழச்சி அது மேலே அப்ளை பண்ணி படிப்படியாக அதை ரெடி பண்ணிவிட்டு அதை ஃபினிஷிங் பண்ணணும். பாருங்கள் எப்படி செஞ்சிட்ருக்கோன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் 2-3 நாளாக இதுதான் வேலை இன்றைக்கி. இதை செஞ்சுட்டு சரி இதை உங்களுக்கு ஒரு முழு வீடியோவாக போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை செஞ்சுட்டு இந்த வீடியோவை போட்டேன். அதுதான் இவ்வளோ காலதாமதம். ஓகே, நன்றி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து மாடர்ன் சிலையை பற்றி ஒரு சின்ன வீடியோ போடுறேன், அதுக்கு எந்தெந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி.